தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஸ்கா காலத்தில் சிலுவை பாதை செய்யலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாஸ்கா காலத்தில் சிலுவை பாதை செய்யலாமா? தவக்காலம் முடிந்துவிட்டது. சாம்பல் புதனிலிருந்து பெரிய வெள்ளிக்கிழமை வரை சிலுவை பாதை தவறாமல் செய்திருப்பீர்கள். தினந்தோறும் ஒரு ஆலயத்தில் 50 பேர் தினந்தோறும் சிலுவை பாதை செய்வார்கள். மற்றவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சிலுவை பாதை செய்திருப்பீர்கள். சில பேர் பெரிய வெள்ளிக்கிழமை மட்டும் சிலுவை பாதை செய்திருப்பீர்கள். ஆக தவக்காலத்தில் சிலுவை பாதை நினைவு கூறப்படுகிறது. ஆண்டவருடைய பாடுகள் நினைவு கூறப்படுகிறது. இப்பொழுது தவக்காலம் முடிந்துவிட்டது, உயிர்ப்பு பெருவிழா முடிந்துவிட்டது, பாஸ்கா காலத்தில் இருக்கிறோம். இந்த பாஸ்கா காலத்தில் சிலுவை பாதை செய்யலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் உயிர்த்து விட்டார், ஆண்டவருடைய உயிர்ப்பு காலத்தில் இருக்கோம், பாஸ்கா காலத்தில் இருக்கோம், இப்போ சிலுவை பாதை செய்யக்கூடாது. ஏன் செஞ்சால் என்ன ஆகும்? இப்போ சிலுவை பாதை செஞ்சால் என்ன ஆகும்? ஆண்டவர் பழையபடி செத்து போயிடுவாரா? இந்த உலகத்தை இரண்டாக பிரித்தது இயேசுடைய பிறப்பு. கிபி கிமு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனிதர்களுடைய வாழ்க்கையை, இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை இரண்டாக பிரித்தது பெரிய வெள்ளிக்கிழமை தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய வெள்ளிக்கிழமைக்கு முன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கல்வாரி பாடுகள் உண்மையிலே நடந்துச்சு பார்த்தீங்களா? அன்னைக்கு கல்வாரி பாடுகள், அந்த கல்வாரி பாடுகளுக்கு முன்பாக, கல்வாரி பாடுகளுக்கு பின்பாக, இதுதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ரெண்டாக பிரிச்சிருக்கு. கல்வாரி பாடுகளுக்கு முன்பாக அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய ஏற்பாடு திருச்சட்டம் என்கிற நியாயப்பிரமாணம் நடைமுறையில் இருக்கும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், வெட்டு குத்து நடைமுறையில் இருக்கும். விருத்த சேதனம் செய்யணும்னு நடைமுறையில் இருக்கும். தசம பாகம் கொடுக்கணும், அதெல்லாம் நடைமுறையில் இருக்கும். இந்த கல்வாரி பாடுகளுக்கு பின் அந்த நியாயப்பிரமாணம் செல்லாததாகி விடுகிறது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் நேசு நிறைவேற்றிட்டாரு. அன்பு, மன்னிப்பு, சகிப்புத்தன்மை, பொறுமை அது கொண்டு வரப்படுது. விருத்த சேதனம் செல்லாததாக்கப்படுது. அதுக்கு பதிலாக ஞானஸ்நானம் கொண்டு வரப்படுகிறது. தசமபாகம் அங்கே கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாப்புல, இங்கே ஆண்டவர் உன்னுடைய உடைந்த உள்ளத்தை கொடு அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறார். ஆக கல்வாரி பாடுகளுக்கு முன்பு, கல்வாரி பாடுகளுக்கு பின்பு இரண்டாக பிரிக்கணும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த நாளை நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். இயேசு கிறிஸ்து அந்த பிறந்த அந்த நாளில் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டோம்னா, அந்த நாளில் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தார் பார்த்தீங்களா, அந்த நாள் அன்று நமக்கு பிரயோஜனம் கிடையாது.
அவர் 30 ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார் பார்த்தீங்களா, அப்பமும் பிரயோஜனம் கிடையாது. 30லிருந்து 33 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் அவர் பணிவாழ்வுக்கு வர்றாப்புல. அந்த பணிவாழ்வில் அவர் வாழ்ந்த பகுதியில் அவர் நிறைய அற்புதங்கள் செய்தார். அவர் வாழ்ந்த பகுதியில் அந்த 3 ஆண்டுகள் அந்த பகுதியில் வந்து இயேசு கிறிஸ்துனால பிரயோஜனம் இருந்துச்சு. ஆனால் உலகம் முழுவதும் பார்த்தோம்னு சொன்னோம்னா எப்போ பிரயோஜனம் இயேசு கிறிஸ்துவினால் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இயேசு கிறிஸ்துவினால் எப்பொழுது பயன் என்று கேட்டோம் என்று சொன்னால், பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இயேசுநாதர் உயிர் விடுறார் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் உலகம் முழுவதுக்கும் ரட்சிப்பு கிடைக்குது, மீட்பு கிடைக்குது. ஆக பெரிய வெள்ளிக்கிழமை இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் இறக்கிறாப்புல, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரித்து அவர் பலியாகிறார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விடுகிறார். அவர் உயிர்க்கிறார். பின்பு பரலோகம் திறக்கப்படுகிறது. அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டு அந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் வந்து நீதிமானாக்கப்படுகிறோம். நீதிமான்களாகிய நாம் பிதாவுடைய ராஜ்யத்தில் சூரியனை போன்று பிரகாசிக்கிறோம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயிர்விட்ட அந்த கல்வாரி பாடுகள், அந்த பெரிய வெள்ளிக்கிழமை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த உலகத்திற்கு மீட்பை கொண்டு வந்த நாள். அந்த மீட்பை கொண்டு வந்த நாள் தான் நமக்கு ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியான நாளை தான் நாம் வந்து பரலோகத்துக்கு போயிருக்கோம். நம்ம பரலோகத்துக்குடைய போகக்கூடிய அந்த நிச்சயத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்கோம். அதுதான் நமக்கு ஒரு முக்கியமான நாள். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள். நம்ம வந்து பாவிகள் கிடையாது. பாவின்னு சொல்லக்கூடாது. நான் பாவி, நான் பாவி, நான் பாவின்னு சொன்னோம்னா யார் சந்தோஷப்படுவான்னு கேட்டால், பாவிகளின் தலைவன் பிசாசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான். பாரு என் பிள்ளை, நான் பாவி, நான் பாவின்னு சொல்லுது, என் பிள்ளைன்னு சந்தோஷப்படுவான். நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள், நாம் பாவி கிடையாது. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள். நீதிமான்களாகிய நாம் பிதாவுடைய ராஜ்யத்தில் சூரியனை போன்று பிரகாசித்து கொண்டிருக்கிறோம், பிரகாசிக்க போகிறோம். அதுதான் உண்மை. ஆக இந்த உலகத்துக்கு அந்த ரட்சிப்பை கொண்டு வந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா கல்வாரி பாடுகள், அந்த பெரிய வெள்ளிக்கிழமை. பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2 ஆசீர்வாதம் நடக்குது. என்ன ஆசீர்வாதம் கேட்டிங்கன்னா, ஒன்று, அவருடைய உடல் பிக்கப்படுகிறது. இயேசுவின் தழும்புகளால் சுகமானோம். நம்முடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டு நமக்கு பூர்ண சரீர சுகத்தை கொடுத்திருக்கிறார். இரண்டாவது, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இரட்டை ஆசீர்வாதம். அந்த இரட்டை ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்ட அந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, கல்வாரி பாடுகள், அதுதான் நமக்கு முக்கியமான நாள். நமக்கு கிறிஸ்துமஸ் முக்கியமான நாள் கிடையாது.
இயேசுநாதருக்கு ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முக்கியமான கிடையாது. விருத்த சேதனம் செய்யப்பட்ட நாள் முக்கியம் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா பெரிய வெள்ளிக்கிழமை, கல்வாரி பாடுகள். நாம் தினந்தோறும் நம்ம ஜெபத்தில் அறிக்கையிட வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவருடைய பாடுகளை நாம் வந்து அறிக்கையிடணும். ஆண்டவருடைய பாடுகளை டெய்லி நம்ம தியானிக்கணும். ஏன்னா அவருடைய பாடுகள்னால தான் நம்ம வந்து பலன் அடைஞ்சிருக்கோம். அவருடைய கல்வாரி பலியில் தான் நம்ம வந்து மீட்கப்பட்டிருக்கோம். ஆக தினந்தோறும் நாம் நினைவு கூற வேண்டியது அந்த பெரிய வெள்ளிக்கிழமையை தான் நம்ம நினைவு கூறணும். பெரிய வெள்ளிக்கிழமை மட்டும், அந்த பெரிய வெள்ளிக்கிழமைன்னு பார்க்கும்போது அது சிலுவை பாதை தான் ஞாபகத்துக்கு வரும். ஆக தினந்தோறும் சிலுவை பாதை செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. தினந்தோறும் சிலுவை பாதை செய்கிறதுல தப்பே கிடையாது. தினந்தோறும் சிலுவை பாதை செஞ்சால் தான் ஆண்டவருடைய பாடுகளை தினந்தோறும் நினைவு கூறுகிறோம்னு அர்த்தம். நீங்கள் சிலுவை பாதை செய்ய முடியாதுன்னா கூட தினந்தோறும் ஆண்டவருடைய பாடுகளை சிந்திக்கலாம், ஆண்டவருடைய பாடுகளை அறிக்கையிடலாம், ஜெபத்திலே ஆண்டவருடைய பாடுகளை நினைவு கூறலாம். தினந்தோறும் நம்ம கல்வாரி பாடுகளை நினைவு கூறணும். கல்வாரி பாடுகளை தவக்காலத்தில் தான் நினைவு கூறணும்னு சொல்லக்கூடாது, தினந்தோறும் நினைவு கூறணும். அதுதான் வந்து உண்மை. ஆனால் இன்றைக்கி கிறிஸ்மஸ்ஸு இந்த மாதிரி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதை விட மிக முக்கியமான நாள் நமக்கு பெரிய வெள்ளி. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு மீட்பை கொண்டு வந்த நாள் அந்த பெரிய வெள்ளி. ஆக அந்த பெரிய வெள்ளிக்கிழமையை ஆண்டவருடைய பாடுகளை நம்ம வந்து தினந்தோறும் நினைவு கூறணும். தினந்தோறும் சிலுவை பாதை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. சிலுவை பாதை செய்ய முடிந்தவர்கள் ஆலயத்தில் ஃப்ரீயாக இருந்தால் பண்ணலாம். ஆனால் திருச்சபை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது குறைந்தபட்சம் இந்த 40 நாட்கள் சிலுவை பாதையை வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறது தான். இந்த 40 நாட்கள் மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லி திருச்சபை சொல்லலை. சிலுவை பாதையை தினந்தோறும் பண்ணலாம், ஆண்டவருடைய பாடுகளை நினைவு கூறலாம். இப்போ நான் வந்து தினந்தோறும் வந்து ஆண்டவருடைய பாடுகளை வந்து நினைவு கூறுவேன். எங்கே நினைவு கூறுவேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலயத்தில் இருக்க நற்கருணை எழுந்தேற்றம் பண்ணியிருக்க அந்த நற்கருணை கதிர் பாத்திரத்தை முன்னாடி நான் வந்து ஆண்டவருடைய பாடுகளை அறிக்கையிடுவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவரே, பூங்காவனத்தில் இரத்த வேர்வை வியர்த்து எனக்கு வியர்வை சிந்தாத வாழ்க்கை சம்பாதித்து கொடுத்துக்கிறதாக ஸ்தோத்திரம். கற்றூணில் கட்டுண்டு அடிக்கப்பட்டு நிந்தை அவமானங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னை புகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். கொடூரமான முள்முடியை சுமந்து தீர்த்து மகிமையினாலும் கனத்தினாலும் என்னை முடிசூட்டியதற்காக ஸ்தோத்திரம். பாரமான பாடுகளை சுமந்து தீர்த்து என்னுடைய பாவங்களை போக்குவதற்காக ஸ்தோத்திரம். ஆடைகள் களைந்து அவமானப்பட்டு நிந்தை அவமானங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னை உயர்தரமான ஆடைகளால் அணிவிக்கச் செய்ததற்காக ஸ்தோத்திரம்.
என்னுடைய தரித்திரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து என்னை ஐஸ்வர்யனாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளை எல்லாம் கிறிஸ்தேசுவுக்குள் நிறைவாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். குறைவுகள் ஒளிந்து போனதற்காக ஸ்தோத்திரம். நிறைவுகள் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். வர வர விருத்தி அடைய செய்ததற்காக ஸ்தோத்திரம். மகா பெரியவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளை எல்லாம் கிறிஸ்தேசுவுக்குள் நிறைவாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். குறைவுகள் ஒளிந்து போனதற்காக ஸ்தோத்திரம். நிறைவுகள் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய வங்கி கணக்கை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய வங்கி கணக்கை பணத்தால் நிரப்பியதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய சாபங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஆசீர்வாதமாக மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். நான் ஆபிரகாமின் பிள்ளை, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளேன். ஆசீர்வாதங்கள் விரட்டி கொண்டு முந்திக் கொண்டு செல்வதற்காக ஸ்தோத்திரம். நல்ல ஆசீர்வாதமான பாரத்தை என் தலைமையில் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிற்கப்பட்ட சரீரம் சரீர சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். பூரண சரீர சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையுள்ள நோய்களை எல்லாம் கர்த்தாவே தொட்டு குணப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் தழும்புகளால் குணப்படுத்தப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். சுகம் கொடுக்கும் தெய்வம் யெகோவா ரப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நான் நீதிமானாக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். நீதிமானாகி என்னுடைய பாதை நன்மையின் பாதை, கேடான பாதை அல்ல. நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் என்று விசுவசிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று சொன்னபடி உம்முடைய நாமம் என்கிற கோட்டைக்குள் என்னாலும் ஓடி நான் ஆரோக்கியமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதைத்தான் சொல்வேன். ஆண்டவருடைய கல்வாரி பாடுகளை நான் தினந்தோறும் அறிக்கையிடுவேன். ஒரு நாளைக்கு 3 தடவை அறிக்கையிடுவேன். ஏன்னா நமக்கு முக்கியமான நாள் பெரிய வெள்ளி. அந்த பெரிய வெள்ளிக்கிழமையை அந்த கல்வாரி பாடுகளை நம்ம தினந்தோறும் அனுசரிக்கப்படணும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் சொல்லலாம், ஆண்டவருடைய பாடுகள் பெரிய வெள்ளி துக்க நாள். அந்த துக்க நாளில் அந்த அறிக்கையை நீ தினந்தோறும் சொல்கிற பார்த்தியா, அதனால தான் நீ தரித்திரத்தில் கிடக்கிற அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. நான் அனுபவிக்கிற துன்பம் அது நிரந்தரமானதல்ல. என்னுடைய தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன். என்னுடைய தேவன் தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன். என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்திலே கொண்டு போய் நிறுத்துகிற தேவன். அவர் என்னை உயர்த்துவார். நான் இப்போது இருக்கிற காலத்தை விட பல மடங்கு ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக நான் பெறுவேன். ஆனால் ஆண்டவருடைய பாடுகளை நாம் தினந்தோறும் நினைவு கூறணும். பாஸ்கா காலத்தில் சிலுவை பாதை செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த காலத்துலேயும் நம்ம சிலுவை பாதை செய்யலாம். சிலுவை பாதை செய்ய முடியாதவர்கள் தினந்தோறும் ஆண்டவருடைய பாடுகளை நினைவு கூறுங்களாம், அறிக்கையிடலாம். நமக்கு முக்கியமான நாள் பெரிய வெள்ளிக்கிழமை.